மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்து உத்தரவு வழங்கியிருக்கிறது அவர் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேலாக வெறும் விசாரணை குற்றவாளியாக இருப்பதால் அதை கருத்தில் கொண்டு அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது ஜாமீனில் கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் வந்து அவர் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு இரண்டு ஜாமீன் கொடுக்க வேண்டும் இரண்டு நபர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும் ஒவ்வொரு திங்கள்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இடி ஆஃபீஸில் ஆஜராகி போட வேண்டும் இந்த எல்லா குற்றவியல் நடைமுறை அந்த ட்ரையலுக்கும் அவர் ஒத்துழைப்பு தர வேண்டும் தேவையில்லாமல் வாய்தாக்கள் வாங்கக்கூடாது அப்புறம் சாட்சிகளை கலைக்கக்கூடாது

வைத்து ஜாமீனே கொடுக்காத நிலை இருப்பதை கண்டித்துதான் வந்திருக்கிறது மணிஷ் சிசோடியா டெல்லி முதல்வராக இருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் எல்லா வழக்குகளிலுமே ஜாமீனே கொடுக்கக்கூடாது என்ற அந்த ஒன்றிய அரசினுடைய வாதத்தை அதை ஒரு அடக்குமுறை சட்டமாகவே பார்த்து உச்ச நீதிமன்றம் எல்லா வழக்குகளிலும் அவரை காவலில் எடுத்து விசாரிக்க அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்ற நிலையை தான் அவர் வழக்காக தொடுத்திருந்தார் அதை உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மூன்று அல்லது ஐந்து அமர்வு நீதிமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறார்கள் அது எப்போது வரும் என்று தெரியவில்லை அவர் இன்று மாலை அல்லது நாளை அது மாதிரி எந்த இல்ல அதாவது காலதாமதம் என்று மாண்புமிகு நீதிபதிகள் குறிப்பிடுவது முதன்மை வழக்குகள் அவர் மீது போடப்பட்ட முதன்மை வழக்குகள் விசாரணை முடிந்து அதற்கு பிறகு பி எம்எல்ஏ வழக்கை எடுத்து விசாரிப்பதற்கு நீண்ட கால தாமதமாகும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள் அந்த ட்ரையல் எல்லாம் முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அது வரைக்கும் அவருக்கு பிணை கொடுக்காம வச்சிருக்க முடியாது என்பதை கருத்தில் கொண்டு பேச அமைச்சராக <Sessi> அமைச்சர் <Sessi> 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 சட்டப்பூர்வமான தடையும் இந்த உத்தரவை வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னையில் கொடுத்து இரண்டு நபர்களை ஜாமீன்தாராக கொடுத்து அதனை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு சிறை அதிகாரிகளுக்கு விடுதலை கொடுக்க சொல்லி அடிப்படையில வந்து இன்னைக்கு ஜாமீன் நீதிபதிகள் வழங்கியிருக்காங்க ஏன்னா நீண்ட கால பத்து பன்னெண்டு முறை வந்து விசாரணைக்கு வந்த போது இந்த வழக்கை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் மேத்தா தொடர்ந்து பல முறை கேட்டாரு நீங்களே இந்த நீதிபதிகள்டே நீங்க சொன்னீங்க வழக்கறிஞர்கள் முக்கல் ரோத்திக்கு போன்றவர்கள் எல்லாம் சொன்னாங்க வேணும்னா இவங்க காலதாமதப்படுத்துறதுக்காக இந்த வழக்கை தான் இந்த மாதிரி வாதங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னு புகார் சொல்றீங்க அதே மீறி வந்து நீதிபதிகள் இன்னைக்கு ஜாமீன் இருக்காங்க அதை எப்படி பாக்குறீங்க எந்த அடிப்படையில அவங்க உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒருமுறை அழுத்தமாக அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக வைத்திருக்க முடியாது என்பதை நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் இந்த விசாரணை குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க இதனுடைய விசாரணை நடந்து முடிப்பதற்கு மிக நீண்ட காலம் பிடிக்கும் முதன்மை வழக்குகளில் உச்ச வந்து சில பேர் வழக்கு தொடுத்து அதன் அடிப்படையில் நிறைய குற்றவாளிகளை சேர்த்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அப்ப அந்த வழக்கு முடிந்த பிறகு அதற்கு அப்புறம் பி வழக்கு நடக்கணும் அப்ப எத்தனை வருடங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறதே தெரியாது அது வரைக்கும் ஒருத்தர் சிறையில வைக்கக்கூடாது அது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்பதை உச்சநீதிமன்றம் இன்று மீண்டும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறது எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு நீதிபதிகள் அவங்க கருத்துல வந்து பொதுவா எல்லாருக்கும் வழங்கக்கூடிய நிபந்தனை தான் இவருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கடும் நிபந்தனை அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது நிச்சயமா இல்ல எல்லா வழக்குகளையும் கொடுக்கப்படுகின்ற நிபந்தனைகளை உதவி